அருள் பெரும் ஜோதி வெளிப்பட்டு தனிப்பெரும் கருணை உலகமெங்கும் அன்னதான சாலைகள் ஆங்காங்கே அருந்தவ பாதை அனைவருக்கும். பசி வறுமை பாழ்படாமல் பரமநேயம் பரவி நிற்க, சாதி மத பாகுபாடு ஒழிந்திட இந்த உலகிலுள்ள சகல ஜீவனும் ஒரே குடும்பம், அனைவரும் சகோதரர்கள். மருள் அகன்று ஞானம் மலர மனமே முத்தி வழி புகுந்து முதுமை மாய நோய்கள் நீங்கி மூல தெய்வம் மனதில் ஒளியும் அறிவும் ஆன்மாவும் ஐக்கியமாய் ஆயத்துறைகள் அருள் கலந்தே விடுபடும் கர்ம பாசங்களெல்லாம் விடியற்காலில் பொடியாகும். போரின் குரல்கள் இனி கேட்காமல் பூமியில் மக்கள் சகோதரராய் நீதியின் பாதை ஆட்சியென விளங்கி அன்பே அரசனாய் ஆளும் காலம். மரம், நதி, இயற்கையின் அருள் அவற்றை காக்கும் செயல் மனிதனின் குரல். வானின் சக்தி மாசின்றி பாய்ந்திட, வாழ்வின் பாதை நன்மையால் நிறைந்திட, நான் யார் என நினைவு நிமிர்ந்திட, ஒளித்துளி உள்ளம் ஒளிர்ந்திட, உலகமே சத்திய யுகம் புகும். அருள் அருள் என்றே அரவணைத்து அகிலம் ஓங்க அருள்மிகும் நாள். வள்ளல் வழி வந்த ஒற்றை சீர்தான் வாழ்வின் வண்ணம் இனிதே மலரும்.